இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.3ல் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். பின்வருவனவற்றில் முறையே எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸ் ஆகியவற்றின் மீபேவா மற்றும் மீசிமா காண்க. மேலும் f of x cross g of x equal மீசிமா into மீபேவா என்பதை சரிபார்க்க. இப்போ நமக்கு என்ன பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷனில் ஃபஸ்ட்டு கொஷினில் மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்க? இப்போ f of x g of x எப்பயும் இப்போ நம்ம பாருங்க. இப்போ மீ பேவான்னா மீ பெரு பொது வகுத்தி, சரிங்களா? மீசிமானா மீச்சிறு பொது மடங்கு. இப்போ இதுக்கு முன்னே வந்து இது தனியாக கண்டுபிடிச்சோம், மீச்சிறு பொது மடங்கு தனியாக கண்டுபிடிச்சோம், மீ பெரு பொது வகுத்தி தனியாக கண்டுபிடிச்சோம். இப்போ வந்து நமக்கு ரெண்டுத்தையும் ஒன்றுலேயே கொடுத்து ரெண்டுத்தையும் தனித்தனியாக கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. கண்டுபிடிச்சி வர்றது இப்போது மீசிமானா அதுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும், மீபேவானா அதுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதை ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சி ரெண்டுத்தையும் பெருக்கவும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பெருக்குனா ஈவனாக இருக்கா, சமமாக வருதா அப்படின்றத சரிபார்க்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பார்க்கலாமா? பாருங்க, ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? 21 x square into y comma 35 x into y ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ ரெண்டையும் தனித்தனியாக நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ எப்பயும் பார்ப்பாங்க, நம்ம வந்து கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று எஃப் ஆஃப் எக்ஸ்னும் ஒன்று ஜி ஆஃப் எக்ஸ்னும், சரிங்களா? காமனாக எடுத்துக்கலாமா? இப்போ ஒன்று எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாம், இன்னொன்று ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட் இந்த 21 இருக்கா? 21 ரூட் போடலாமா? ரூட் போடாமல் என்ன வரும்? ஃபஸ்ட்டு மூணால் இப்போ 3 21இல் எத்தனை மூணு இருக்குது? 7 3 இருக்குது. 7 3 21. அடுத்து ஒரு 7 7. அப்போ இது எப்படி எழுதலாம்? 3 அடுக்கு ஒரே ஒன்று தான் இருக்குது. இப்போ 3 அடுக்கு 1 இன்ட்டு 7 ஒன்று தான் இருக்குது. இப்போ 7 அடுக்கு 1 இன்ட்டு அடுத்து எக்ஸ் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஒய். அதே இப்போ 35 ரூட் போடலாமா? 35க்கு ரூட் போடும்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், 5ஆல் போடலாமா? 7 5 35. திரும்ப 7ஆல் போடலாமா? ஒரு 7 7. இப்போ என்ன வரும்? 5 ஒன்று தான் இருக்குது, 5 அடுக்கு 1, 7 ஒன்று தான் இருக்குது, 7 அடுக்கு 1 into x into y square. இப்போது மீ போவா, மீ பெரு பொது வகுத்தி அப்படின்னா என்ன பண்ணுவோம்? நம்ம இருக்கிறதுலே இது சின்ன மதிப்பாக இருக்கும். சின்ன மதிப்பாக இருக்கிறத நம்ம எடுத்து எழுதுவோமா? இப்போ இதில் என்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். இப்போ 7 நமக்கு 2 இருக்குது, வராது. இப்போ அடுத்து ரவுண்ட் பண்ணணும் அவசியம் இல்லை, அப்படியே கூட 7 நம்ம அப்படியே எடுத்துக்கலாம், சரிங்களா? வருதுன்ட்டு. அடுத்து எக்ஸு காமனாக ரெண்டுலேயும் இருக்கா? இப்போது ஒரு எக்ஸு அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா?
இந்த மீப்போவா மீ பேர் பொது வகுத்தியை பொறுத்தளவுக்கு ரெண்டுலேயுமே இருக்கணும். அதே மீப்போமானா ஒன்றில் வந்து நம்ம இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து எழுதிக்குவோம். ஆனால் இது நமக்கு ரெண்டுலேயுமே வரணும். அப்போ 7 வருமா? அடுத்து என்ன வரும்? எக்ஸு, எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸ் தான் சின்னது. அப்போ எக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து ஒய் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இங்கே ஒய் ஸ்கொயர், இங்கே ஒய். அப்போ இதுதான் சின்னது. இப்போ இது எப்படி எடுத்து எழுதிக்கலாம். இப்போ மீப்போவா எடுத்து எழுதியாச்சு, ரெண்டுலேயும் இருக்குன்னுட்டு சின்ன நம்பர். இப்போ மீப்போமா மீச்சிறு பொது மடங்கு. இது நமக்கு ரெண்டில் இருக்குன்னு அவசியம் இல்லை. ஒன்றில் தனியாக பெரிய மதிப்பாக இருந்துச்சுன்னா கூட போதும், நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு 3, இப்போ 3 இருக்கிறதுலே பெருசு, 3 எடுத்து எழுதிக்கலாம். இன்ட்டு அடுத்து 5, 5 இருக்கிறதுலே பெருசு, இப்போ 5 எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து 7, 7 அடுக்கு 1 இங்கேங்குது, 1 இங்கேங்குது. இப்போ இதுதான் பெருசு, எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர் தான் பெருசு, அப்போ எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து இங்கே ஒய் இருக்குது, ஒய் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஒய் ஸ்கொயர் தான் பெருசு, எடுத்து எழுதிக்கலாமா? இதில் இருக்கிறதுலே சின்ன மதிப்பாக எடுத்து எழுதணும், ஆனால் ரெண்டுலேயுமே இருக்கணும். அது மீப்போவா. அது மீப்போமான்னா ரெண்டில் இருக்கணும் வேண்டிய அவசியம் கிடையாது, ஒன்றில் இருந்தால் கூட போதும், ஆனால் பெரிய மதிப்பாக இருக்கணும். சரிங்களா? இப்போ 3 இன்ட்டு 5 15, 15ஐயும் 7ஐயும் பெருக்குன்னா 105ஆ? 105 into x square into y square. இப்போது மீப்போவாவும் மீப்போமும் கண்டுபிடிச்சாச்சு. இது வந்து நம்ம சரியான செக் பண்ண சொல்லியிருக்காங்களா? செக் பண்ணலாமா? சரி பார்த்தல் அப்படின்னா இப்போ கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மதிப்பு. இந்த கொஷினில் கொடுத்துருக்க ரெண்டு மதிப்பு நம்ம எடுத்து பெருக்கணும். அதே சமயம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல மீப்போவா மீப்போமா, அதாவது மீ பெரு பொது வகுத்தியும் மீச்சிறு பொது மடங்கையும் பெருக்கணும். சரிங்களா? நீங்கள் மீச்சிறு பொது மடங்கு எழுதினாலும் சரி, இல்லை கொஷின் புக்கில் கொடுத்துருக்க மாதிரி மீசிமா அப்படின்னு எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி, ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் தான். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்க இந்த எஃப் ஆஃப் எக்ஸையும் ஜி ஆஃப் எக்ஸையும் பெருக்கலாமா? எஃப் ஆஃப் எக்ஸ் என்னது? எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன எடுத்துருக்கோம் நம்ம? அங்கே என்ன எடுத்துருக்கோமோ அது இங்கே எழுதணும். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு நேராக 21 எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஒய். அடுத்து பெருக்கல் ஜி ஆஃப் எக்ஸ் என்ன எடுத்திருக்கோம்? 35 into x into y square. இல்லை எப்பயும் போல் நம்ம பெரிய மதிப்புக்கு எஃப் ஆஃப் எக்ஸ், சின்ன மதிப்புக்கு ஜி ஆஃப் எக்ஸ் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மதிப்புங்க மாற்றி எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ 21, 21ஐயும் 35 பெருக்கலாமா? ரெண்டு பெருக்கல் இருக்குது. இப்போ 21 இன்ட்டு 35, ஓரஞ்சு 5, ஐ ரெண்டு 10. அடுத்து ஓர் மூணு 3, ரெண்டு மூணு 6. இப்போ என்ன வரும் நமக்கு? 735 வருமா? அப்போ 735. இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. பெருக்குனா என்ன வரும்? எக்ஸ் கியூப். இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். இங்கே ஒய் இருக்குது, இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்குது. பெருக்குனா என்ன வரும்? ஒய் கியூப். சரிங்களா?
இதை நம்ம சமன்பாடு 1 எடுத்துக்கலாமா? அடுத்து மீப்போவாவையும் மீப்போமாவையும் பெருக்கலாம். மீப்போவாவுக்கு என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 7 எக்ஸ் ஒய் இன்ட்டு மீப்போமாவுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 105 X square into Y square. சரிங்களா? ஈக்குவல் இப்போ ஏழையும் 105ஐயும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஏழு அஞ்சு 35க்கு அஞ்சு, மீதி ஏழு, இங்கே ஜீரோ இருக்கிறதுனால அடுத்து பெருக்கும்போது நமக்கு வந்து 70ன்னு வருமா? 70 ப்ளஸ் மூணு 73, 735. சரிங்களா? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? X cube. Y into Y square Y cube. இது சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்கலாமா? அப்போது எப்படி இருக்குது? சமன்பாடு ஒன்றும் சமன்பாடு ரெண்டும் நமக்கு சமமாக இருக்கா? அப்போது ஒன்று ஈக்குவல் இரண்டு. இது வந்து சமமாக இருக்கணுன்ற செக் பண்ண சொன்னாங்க. செக் பண்ணியாச்சா? அப்போ therefore f of x cross g of x equal மீபோவா into மீபோமா என சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இல்லை புக்கில் மாறி கொடுத்துருக்காங்க அப்படிலாம் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இப்போ மாற்றி பெருக்குனாலுமே கூட கரெக்டாக அதுக்கான மதிப்பை அங்கே போட்டு மென்ஷன் பண்ணி பெருக்குனா போதும். அடுத்து பாருங்க, second subdivision x cube minus ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று கமா எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்று. இப்போ நமக்கு ரெண்டு காரணியாக கொடுத்துட்டாங்களா? தனித்தனியாக பாருங்கள், எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ ஒன்று எஃப் ஆஃப் எக்ஸ்னும் ஒன்று ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸு, இன்னொன்று ஜி ஆஃப் எக்ஸ். சரிங்களா? என்ன இருக்குது? எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று கமா எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? என்ன பண்ணலாம்? இந்த எக்ஸ் கியூப் அப்படியே எடுத்துக்கலாம். மைனஸ் இப்போ ஒன்று இருக்கா, அது ஒன்று கியூப் நம்ம எடுத்துக்கலாமா? இது நார்மலாக எடுக்கிறது தான். இப்போ ஒன்று கியூப்னு அதே ஒன்று தான் கிடைக்க போகுது. சரிங்களா? இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இப்போது எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்று கியூப்னு இருக்குது. இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. நமக்கு ஆல்ரெடி தெரியும். A cube minus B cube அப்படின்னா என்ன பண்ணுவோம்? A minus B into A square plus AB plus B ஸ்கொயர்னு எழுதுவோமா? அப்போ அதுபடி மாற்றி எழுதிக்கலாமா? ஏவுக்கு பதில் எக்ஸ் இருக்குது, பிக்கு பதில் ஒன்று இருக்குது. மாற்றி எழுதும் போது என்னாகும்? எக்ஸ் மைனஸ் ஒன்று into X square plus A into பின்னு இருக்கு. என்ன வரும்? எக்ஸ் இன்ட்டு ஒன்று. இப்போ எக்ஸ் இன்ட்டு ஒன்றுனா எக்ஸையும் ஒன்றையும் பெருக்கும் போது நமக்கு எக்ஸு. அடுத்து ப்ளஸ்ஸு பி ஸ்கொயர். பி ஸ்கொயர்னால் ஒன்று ஸ்கொயர். ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று தான் கிடைக்கும். சரிங்களா? வேணால் நீங்கள் ஒரு ஸ்டெப் போகிறதுனா நீங்கள் எழுதிக்கலாம்.
எக்ஸ் கியூப் எக்ஸு மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். இப்போ a square by x square plus a into Bina x into ஒன்று ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர். எக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் எக்ஸு, எக்ஸ் இன்ட்டு ஒன்று எக்ஸு, ஒன்று ஸ்கொயர் பண்ணால் ஒன்று. சரிங்களா? அடுத்து g of x equal x cube plus ஒன்று. இது எப்படி எழுதலாம்? எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்று கியூப்னு எழுதலாமா? ஒன்று கியூப்னா அதே ஒன்று தான் கிடைக்க போகுது நமக்கு. ஃபார்முலாக்காக மாற்றி எழுதியிருக்கோம். சரிங்களா? இதை மாற்றி எழுதிக்கலாமா ஃபார்முலா? அப்படி இந்த ஃபார்முலா சைடில் எழுதிக்கோங்க, ரிவிஷன் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். X cube plus b cube. இதுக்கான ஃபார்முலா என்ன? A plus b into a square minus ab plus b square. சரிங்களா? மாற்றிக்கலாமா? எக்ஸுக்கு பதில் ஏ இருக்குது, ஒன்றுக்கு பதில் பி இருக்குது, அவ்வளோதான். மாற்றி எழுதும்போது என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று into x square minus a into b, x into ஒன்று, எக்ஸ் இன்ட்டு ஒன்று வரும்? எக்ஸ் தான் வரும். அடுத்து ப்ளஸ் பி ஸ்கொயர்னால் ஒன்று ஸ்கொயர், ஒன்று ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒன்று தான் கிடைக்கும். சரிங்களா? இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? இப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து கண்டுபிடிச்சி எழுதியாச்சு. அடுத்து ஜி ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிச்சி எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? மீப்போவாவும் மீப்பம்மா எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது மீப்பெரு பொது வகுத்தி இதில் இது வந்து நமக்கு சின்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன் நமக்கு சின்னது. சரிங்களா? வேறு எதுவும் நமக்கு சின்னது கிடையாது. எடுத்து எழுதிக்கலாமா எக்ஸ் ப்ளஸ் ஒன்னுட்டு? அடுத்து மீப்போம்மா மீச்சிறு பொது மடங்கு. இப்போது எப்பயும் போல் எக்ஸ் மைனஸ் ஒன்று வேறு என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்கா? என்ன இருக்கா? இதுவும் இல்லை. அப்போ இது ஒன்று தான் பெருசு. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று. அடுத்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஒரு ஆர்டராக எடுத்து இப்படி எழுதிக்கோங்க. சரிங்களா? அடுத்து x square plus x plus ஒன்று எதனா இருக்கா? இது இல்லை. அப்போ இதுதான் பெருசு. X square plus x plus ஒன்று. இப்போ x square minus x plus ஒன்று என்ன இருக்கா? இல்லை. அப்போ இதுதான் பெருசு. மீசிமானா எல்லாம் எடுத்து எழுதிக்கலாம். மீ போவான்னா எது சிறிய மதிப்போ அது மட்டும்தான் நம்ம எடுத்து எழுதணும். சரிங்களா? இப்போது ரெண்டுமே நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ செக் பண்ணலாமா? பாருங்கள், சரி பார்க்குறது. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸையும் ஜி ஆஃப் எக்ஸையும் ஃபஸ்ட்டு பிரிக்கலாம். அடுத்து மீப்போவாவையும் மீப்பம்மாவையும் பிரிக்கலாமா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸு என்னது? எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ் என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்று. அங்கே என்ன எடுத்திருக்கோமோ அதுக்கான மதிப்பு எடுத்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று எப்பயும் போல் இதை நம்ம மாற்றி என்ன எடுத்திருக்கோங்க?
இப்போ ஃபார்முலா படி இப்போ அப்ளை பண்ணி இங்கே மாற்றணுமா? எக்ஸ் மைனஸ் ஒன்று into x square plus x plus ஒன்று, இங்கே இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எடுத்து எழுதிக்கோங்க. அப்போது இதை மாற்றி இங்கே அப்ளை பண்ணுறத விட இதுக்கு பதில் இதை எடுத்து ஃபார்முலா இங்கே எடுத்து எழுதிக்கலாமா மாற்றி? இப்போ இங்கே என்ன வரும்? எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்றுக்கு பதிலாக ஃபார்முலா அப்படி அப்ளை பண்ணும்போது எக்ஸ் மைனஸ் ஒன்று into x square plus x plus ஒன்று வரும், இன்ட்டு இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்று வந்துருமா? அடுத்து பாருங்கள், இன்ட்டு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்று. என்ன மேம் மாற்றி எழுதிருக்கோம் ஃபார்முலா படி? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று into x square minus x plus ஒன்று எடுத்து எழுதியிருக்கோமா? ஈக்குவல். இப்போ ரெண்டு பெருக்கலாம். பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? எக்ஸ் மைனஸ் ஒன்று ஒன்று தான் இருக்குது. அப்போ அப்படியே வந்துடும், எக்ஸ் மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, இங்கே ஒரு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இருக்கா? பெருக்குனா என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு வருமா? அடுத்து மீதி கட்டம் நமக்கு அப்படியே வந்துடும். X square plus x plus ஒன்று into x square minus x plus ஒன்று, அந்த டேர்ம் அப்படியே நமக்கு வந்துடும். சரிங்களா? இதை வந்து சமன்பாடு ஒன்று நம்ம எடுத்துக்கலாமா? அடுத்து பாருங்க, மீப்போவாவையும் மீப்போமாவையும் பெருக்கலாமா? பெருக்கும் போது என்னாகும்? ஃபஸ்ட்டு மீப்பெரு பொது வகுத்தி என்ன மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸ் ப்ளஸ்ஸு ஒன்றா இன்ட்டு அடுத்து மீசிமா என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? எக்ஸு மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று into x square plus x plus ஒன்று into x square minus x plus ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோமா? ரெண்டுத்துக்கும் பிரிக்கலாமா? பெருக்கும்போது என்ன வரும்? இப்போ ஆர்டர் நம்ம முன்ன எடுத்துருக்கிறது போல் எடுத்து எழுதும் போது ஃபஸ்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பெருக்குனா என்ன ஆகும்? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு வருமா? அடுத்து மீதி இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். X square plus x plus ஒன்று. அடுத்து இடையில கண்டினியூ நேராக எழுதிக்கோங்க. X square minus x plus ஒன்று. சரிங்களா? இப்போ சமன்பாடு ஒன்றும் சமன்பாடு ரெண்டும் சமமாக இருக்கிற பார்த்தா சமமாக நமக்கு இருக்குது. அப்போது ஒன்று ஈக்குவல் இரண்டு. Therefore f of x cross g of x equal மீப்போவா into மீப்போமா என சரிபார்க்கப்பட்டதுன்னு எடுத்து எழுதிக்கோங்க ஃபைனலாக. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? Third subdivision x square y plus x into y cube Comma x cube plus x into y கொடுத்துருக்காங்களா? எப்பயும் போல் எஃப் ஆஃப் எக்ஸ் ஒன்றுனும் ஜி ஆஃப் எக்ஸ் ஒன்றும் எடுத்து எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு இருக்குது எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு நம்ம எடுக்கும்போது f of x equal x square into y plus x into y க்யூப்னு வருமா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது இருக்கிறது வந்து ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாமா? G of x equal x square plus x into y. எப்பயுமே ஒரே நேர்க்க வந்து ரெண்டு ஈக்குவல் போடக்கூடாது, சரிங்களா? ஒரு ஈக்குவல் தான் போடணும். ஃபஸ்ட் இந்த f of x, இந்த எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஒய் இருக்குது, இங்கே x into y cube இருக்குது. இப்போ ரெண்டுலேயும் காமன் என்ன வெளியே எடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸையும் ஒய்யும் வெளியே எடுக்கலாமா? இப்போ எக்ஸையும் ஒய்யும் வெளியே எடுத்துட்டா உள்ளே நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஸ்கொயர், சரி எக்ஸ் ஒன்று எழுதிருக்கு. இப்போ எக்ஸு ஒய் நமக்கு வராது. இங்கே என்ன பண்ணோம்? எக்ஸ் வெளியே எடுத்துட்டோம், ஒய் வெளியே எடுத்துருக்கு. இப்போ உள்ள என்ன வரும் நமக்கு? ஒய் மட்டும்தான் வரும், சரிங்களா? இங்கே ஸ்கொயர் மாற்றிக்கோங்க. அப்போ ஒய். அதே போல் நமக்கு சேம் இங்கே என்ன வெளியே எடுக்கலாம்? எக்ஸ் வெளியே எடுத்துடலாமா? எடுத்துட்டா உள்ள என்ன கிடைக்கும்? இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, அப்போ எக்ஸ் மட்டும் வரும், plus y, x into x x square plus x into y x y, சரிங்களா? இப்போ செக் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு மீ போ வா, மீ பெரு பொது வகுத்தி. அடுத்து மீசிமா, மீசிமா எழுதினாலும் சரி, இல்லை மீப்போமான்னு எழுதினாலும் சரி, சரிங்களா? இப்போ இது ரெண்டில் இருக்கிறதுல சிறிய மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு x into x plus y தான் சிறிய மதிப்பு, சரிங்களா? X into x plus y. மீப்போமா இருக்கிறதுலே பெரிய மதிப்பு இதுன்னு பார்த்தீங்கன்னா x y into x plus y எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ இதை வந்து சரி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸையும் ஜி ஆஃப் எக்ஸையும் பெருக்குவோமா? எஃப் ஆஃப் எக்ஸு என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க? X square into y plus x y square எடுத்துருக்கோமா? Into G of எக்ஸ்னு எடுத்துருக்கோம் நம்ம, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஒய்னு எடுத்துருக்கோமா? இதை நம்ம எப்படி மாற்றி எழுதியிருக்கோம்? X y into x plus ஒய்னு எடுத்திருக்கோம். இன்ட்டு இது எப்படி மாற்றி எழுதியிருக்கோம்? எக்ஸு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய்னு எடுத்து எழுதியிருக்கோமா? அப்போ இது ரெண்டையும் பெருக்குமா நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குன்னா எக்ஸு ஸ்கொயரு ஒய், அப்போ ஒய் ஒன்றாக தான் அப்படியே வந்துடும். இன்ட்டு இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் ஒய் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ப்ளஸ் ஒய் இருக்குது. அப்போ இது எப்படி எழுதலாம்? எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாமா? இது சமன்பாடு 1 அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போது மீ போவா என்ன எடுத்திருக்கோம் நம்ம? X into x plus y எடுத்திருக்கோமா? Into அதே போல் மீ போமா என்ன எடுத்திருக்கோம்? X into y into x plus y எடுத்திருக்கோம். இப்போ பெருக்கலாமா? பெருக்கும் போது x into x x square, y ஒன்று தான் இருக்கப்போ ஒய் அப்படியே வந்துடும். Into x plus y x plus ஒய்யும் பெருக்குன்னா x plus y whole square. சரிங்களா? இது சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்கலாமா? அப்போ சமன்பாடு ஒன்றும் சமன்பாடு ரெண்டு நமக்கு எப்படி இருக்குது? சமமாக தான் இருக்குது. இப்போ therefore f of x into g of x equal மீ போவா, அதாவது மீ பெரு பொது வகுத்தி இன்ட்டு மீசிமா. சரி, மீசிமா எடுத்து நீங்கள் போட்டாலும் சரி, இல்லை மீ போமான்னு போட்டாலும் சரி, என சரிபார்க்கப்பட்டதுன்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? சரிபார்க்கப்பட்டது.